தஞ்சையில் இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் சுதந்திரம் பெற்ற பிறகு சட்டத்தை இவரால் மட்டுமே வரையறுக்க முடியும், அதற்கு தகுதியும் திறமையும் இவருக்கு மட்டுமே உண்டு என திரு மவுண்ட் பேட்டன் உட்பட அனைத்து இந்தியர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அரசியல் நிர்ணய சபை சட்டம் இயற்ற தலைவராக இருந்து இந்திய அரசியல் அமைப்பை இயற்றிய சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி தஞ்சையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இடதுசாரி பொதுமேடை நிர்வாகிகள் சில உறுதிமொழிகளையும் எடுத்துக்கொண்டனர். அந்த உறுதிமொழி என்ன என்று பார்ப்போம். மக்களை பிளவுபடுத்தும் மனுதர்ம சனாதன கொள்கைகளை முறியடிப்போம். நாட்டில் நிலைவரும் சாதிய தீண்டாமை கொடுமைகளை முறியடிக்கவும், மக்களை பிளவுபடுத்தும் கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்திடவும், மக்களை அடிமைகளாக வைத்திருக்கும் மனுதர்ம சனாதன கொள்கைகளை விரட்டி அடிக்கவும், அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தின்படி அடக்கப்பட்ட சிறுபான்மை மக்களை பாதுகாக்கவும், தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும், அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் சம உரிமைகளுக்காகவும் சமத்துவத்திற்காகவும் சாதி மதம் கடந்து ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று உறுதிமொழியை நிகழ்ச்சியில் இடதுசாரி பொதுமேடை நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மக்கள் அதிகார மாநில பொருளாளர் காளியப்பன் தலைமை வகித்தார். இடதுசாரி ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், மக்கள் கலை இலக்கிய கழக இணை செயலாளர் ராவணன், சிபிஐஎம் நிர்வாகி குருசாமி, ஏஐடியூசி மாவட்ட தலைவர் சேவையா, எழுத்தாளர் சாம்பான், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் தியாகராஜன், மாயன், மணி, நாகராஜன், பிரேம்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் நிகழ்ச்சியில் போக்குவரத்து சங்க நிர்வாகிகள் முருகவேல், தங்கராசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அத்துடன் மாவட்ட தலைவர் அருண், செயலாளர் லட்சுமணன், ஆட்டோ சங்க பாதுகாப்பு பேரவை தாமஸ் சாமிநாதன், திராவிட தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ரங்கராஜ், ஆதி தமிழர் பேரவை கலை இலக்கிய பிரிவு மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சமத்துவம் நிலவிட உறுதி ஏற்போம். சமத்துவம் நிலவிட உறுதி ஏற்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். வகுப்புவாத சக்திகளை, வகுப்புவாத சக்திகளை, மதவாத சக்திகளை, மதவாத சக்திகளை விரட்டி அடிக்க உறுதி ஏற்போம். அம்பேத்கர் நினைவு நாளில், 68வது நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.